ஓர் புதிய உதயம். அல் கை மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பயிற்சி பள்ளி மயிலாடுதுறையிலேயே முதன் முதலாக நீடூரில் தொடங்கப்பட்டுள்ளது. எங்கள் அல் கைப் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளியில் தனி கவன சிறப்பு கல்வி பயிற்சியின் மூலம் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு ஆசிரியர் கொண்டு பயிற்சிகள் அளிக்கப்படும். குழந்தைகளின் மனநிலைக்கு ஏற்றாற்போல் திட்டமிட்ட எளிமையான செய்முறை கல்வி பயிற்சி அளிக்கப்படும். ஆக்குபேஷனல் தெரபி மூலம் மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் குறைபாடுகள் சரியான முறையில் நிவர்த்தி செய்யப்படும். ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் யாரையும் சாராமல் அவர்கள் பணிகளை அவர்களே மேற்கொள்ளும் அளவுக்கு பயிற்சி அளிக்கப்படும். இதன் மூலம் குழந்தைகளிடம் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். பிசியோதெரபிஸ்ட் கொண்டு தெரபி அளிக்கப்படும். ஸ்பீச் தெரபி மூலம் பேச்சு பயிற்சி அளிக்கின்றோம். திறமைகள் நிறைந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இயலாமை காரணமாக தனிமைப்படுத்தப்படாமல் அவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்பினை நழுவ விடாதீர்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அல் கைப் மாற்றுத்திறனாளிகளின் பயிற்சி பள்ளி, முன்னூற்று இரண்டு பார் இரண்டு, மஜீத் colony, Needur. Phone zero four three six four two five zero three seven nine, cellphone eight nine four zero seven six five double two nine.